ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு ஆதரவாக அண்ணாமலை, பிரதமர் காட்டிய கிரீன் சிக்னல், அடுத்தடுத்து அதிரடி திருப்பங்கள், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு எப்போதுமே பாஜக, காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சிகள் ரொம்ப அந்நியமா தான் தெரிவாங்க. அதன் காரணமாக தான் கடந்த எழுபது எண்பது ஆண்டுகள் ஆனாலும் அவர்களால திராவிட கட்சிகளின் உதவி இல்லாம இங்க ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஆக முடியாது அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. இந்த சூழல்ல அப்படிப்பட்ட ஒரு நிலையை மாற்றும் வகையில தான் பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வரமாகவே அண்ணாமலை அவர்கள் கிடைச்சிருந்தாருன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு தன்னுடைய வித்தியாசமான ஒரு அரசியல் அணுகுமுறையால நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு அடுத்தபடியாக இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு தலைவராக மாறியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பேசிக்கா இங்க இருக்கக்கூடிய அந்த ஹிந்துத்துவ வாக்குகளையும் அதிகப்படுத்தக்கூடிய வேலையும் செய்திருந்தார். அப்படிப்பட்ட அண்ணாமலை அவர்களுடைய எண்ணமாக இருந்தது, நம்ம தனித்தே நின்று இங்க அண்ணன் சீமான் மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயோ முப்பத்தி ஆறுலயோ பாஜகவை ஆட்சி கொண்டு வந்துடணும், தனித்து நிற்கிறதுக்கு இங்க பெரிய ஒரு ஆதரவு இருக்கு அப்படிங்கிறத நிலைநிறுத்தும் விதமாக தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையில திமுக அதிமுக அல்லாத ஒரு கூட்டணியை அமைத்து கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீத வாக்குகளை உறுதிப்படுத்தியிருந்தார். சோ அப்படிப்பட்ட அண்ணாமலையின் எண்ணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் முதல்வர் வேட்பாளராக முன்னின்று திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு வலிமையான அரசியல் செய்யணும் அப்படிங்கிறதா இருந்துச்சு. ஆனா டெல்லி பாஜக முக்கியமா அமித்ஷா அவர்கள் வேறு விதமாக திட்டம் போட அவருடைய தலைவர் பதவி பறிபோச்சு. இப்போ பாஜகவிலும் அவர் டம்மியாக மாற்றப்பட்டுள்ளார். இந்த சூழல்ல தான் அண்ணாமலை அவர்களுக்கு ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களோடு ஒரு நல்ல நட்புறவு உண்டு. அந்த அளவுக்கு சீமானின் தனித்துவமான அரசியலை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு அரசியல்வாதி தான் அண்ணாமலை அவர்கள். அப்படிப்பட்டவர் சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில சீமான் அவர்களுடைய அந்த தனித்துவமான அரசியலான பனை ஏறுதல், ஆடு மாடுகள் வைத்து ஒரு மாநாடு நடத்துதல் போன்றவைகள்லாம் மக்களை அட்ராக்ட் பண்ணக்கூடியதா இருக்கு. இங்க கன்வென்ஷன்ல அரசியல் பண்ணக்கூடிய திமுக அதிமுக வீழ்த்தணும் அப்படின்னா சீமான் மாதிரியான ஒரு அரசியல்வாதி தான் தேவைப்படுறாருங்கிற ரேஞ்சில ஒரு மறைமுகமான ஆதரவை சீமானுக்கு அளிக்கும் விதமாக தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில பேசியிருந்தார். இது இப்போ பாஜக மற்றும் அதிமுக கூட்டணிக்குள்ளேயே ஒரு அதிருப்தியை அண்ணாமலைக்கு ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா அந்த கூட்டணி ஏற்கனவே ஜெல்லாகாம இருக்கக்கூடிய சூழல்ல அண்ணாமலை அவர்கள் தனித்து களம் காணக்கூடிய சீமானுக்கு ஆதரவாக பேசுவது அப்படிங்கிறது அந்த வாக்குகளை சீமான் பக்கம் கொண்டு போயிருமே அப்படிங்கிற ஒரு அச்சம் தான் இந்த தலைவர்களுக்குள்ள இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இந்த விவகாரத்துல அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியிலிருந்து இறக்கியதுல இருந்தே அவருடைய செயல்பாடுகள் முழுக்க முழுக்க கொஞ்சம் சீமானுக்கு ஆதரவானதாகவே பார்க்கப்படுது. சோ அவர் தான் தலைமையில எடுத்து கொடுத்த அந்த ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகளை சீமானுக்கு மடைமாற்றக்கூடிய வேலையை செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. ஆனா மூத்த அரசியல் விமர்சகர்கள் ஒரு சிலர் இது பிரதமர் மோடி அவர்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல தான் அண்ணாமலை செயல்படுறாரு, இங்க திமுகவை வீழ்த்தணும்னா சீமான் தலைமையில ஒரு மிகப்பெரிய வலுவான ஒரு அணி அமைத்தாதான் முடியும், இல்ல சீமான் அவர்களை வலிமைப்படுத்தி திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா பிரதமர் மோடிக்கு இருக்கு. சோ அதன் வெளிப்பாடாக தான் இந்த மாதிரி அண்ணாமலை பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் சீமான் ஆதரவு நிலையை தொடர்ந்து தேர்தல் நெருங்க நெருங்க எடுப்பது அப்படிங்கிறது சீமான் அவர்களுக்கு நிச்சயமாகவே ஒரு பாசிட்டிவான சைனா தான் பார்க்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே களம் நான்கு முனை போட்டியாக இருக்கும் போதே மும்முனை போட்டி அப்படின்ட்டு இந்த பத்திரிகையாளர்களும் ஊடக புரோக்கர்களும் ஒரு கேவலமான நரேட்டிவை செட் பண்ணும்பொழுது சீமான் அவர்களுக்கு அண்ணாமலை போன்ற ஒரு தலைவர் உதவிகரமாக இருப்பது அப்படிங்கிறது நிச்சயமாகவே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஏற்படுத்த உதவும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.